முதலீடு அந்த முதலீடு சார்ந்து திருப்பி முதலீடை எடுப்பதற்காக கவர்ச்சி தான் முதலீடு அதைத்தான் அந்த தயாரிப்பாளர் சொல்றாரு நீ கவர்ச்சி உடையோட வரணும் கவர்ச்சியா நடிக்கணும் அப்பதான் என்னுடைய பணம் கவர்ச்சியா திரும்பி வரும் இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் தமிழ் திரையுலகம் முழுக்க நினைச்சு கதையை விட சதையை நம்புகிறவர் இப்போ அந்த விஷயம் வந்து அவங்களோட முன்னாடி அனுபவத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க இப்போ சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இதுதான் கதை இல்லை எது இருக்கு கவர்ச்சி படம் அட்லின்னு ஒருத்தர் வர படம் அவர் லோகேஷ் கனகராஜ் எத்தனை படம் எடுத்திருக்கா யார்கிட்ட உதவி இயக்குனராக இருந்திருக்கா இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க இது மாதிரி தயாரிப்பாளர் என்ன ஆபாச உடையில பார்த்தா தான் உனக்கு வாய்ப்பே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதை எப்படி பார்க்கறது தமிழ் திரைப்பட உலகத்தை பொறுத்தவரை இந்த திரைப்பட உலகம் முழுக்க முழுக்க கமர்ஷியல் அதாவது மலிவான விளம்பரங்களுக்கான இடமாக மாறி போய்விட்டார் நீங்கள் ஸ்ரீதர்னு ஒரு டேரக்டர் இருந்தார் பாலச்சந்தன் ஒரு டேரக்டர் இருந்தார் நீங்கள் இப்படி பல இயக்குநர்கள் இருந்தாங்க அவர்கள் திரைப்படத்தை ரசிகர்களும் போற்ற வேண்டும் அதே நேரத்தில் நீங்கள் கலையாகவும் அது பார்க்க ஆனால் இப்பொழுது வருகிற தயாரிப்பாளர்கள் அத்தனை பேருமே கள்ளச்சந்தை முதலாளிகள் ஏதோ ஒரு வகையில் ரியல் எஸ்டேட்டு நில அபகரிப்பு சந்தன மரம் கடத்தல் ஊழல் பணங்கள் தான் கரெக்டாக சொன்னீங்க இதை வைத்து படம் எடுக்க வர்றவன் என்ன நினைப்பான் அவனுக்கு கலை இலக்கியம் பண்பாடு ஒன்றுமே தெரியாது அவனுக்கு என்ன தெரியும்னா ஒரு படத்தில் கதையை விட சதையை நம்புகிறவர்கள் இப்போ சகோதரி நீ இந்த இந்த விஷயத்தை இது எப்படி பார்க்கணும்னா இது போன்ற தயாரிப்பாளர்கள் தான் தமிழ் திரையுலகம் முழுக்க நிறைஞ்சு கிடக்கலாம் நீங்கள் லைக்கா சுபாஷ்கரை மூணாயிரம் கோடி ரூபாய் நட்டன்னு பேசிக்கிறாங்க அவன் படமே எடுக்கல அவனுக்கு என்ன தேவை இந்த நடிகர் நடிகர்களோடு தனக்கு நட்பு பாராட்டுவதே அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் லண்டனில் சுபாஸ்கர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கமலஹாசன் இந்த பக்கம் தம்மண்ணா இந்த பக்கம் கும்மண்ணா இந்த பக்கம் நயன்தாரா அனுஷ்கா பினுஸ்கா எல்லாரும் வருவாங்க அங்கே உடனே ஸ்டார் ஹோட்டலில் அரை தலையாராக இருக்கும் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள லேன் கார் யார் விருந்தினராக தங்கியிருப்பா இன்னைக்கு சுபாஸ்கரனுடைய நண்பர்களோடு விருந்தினர்களாக அந்த நடிகை தங்கியிருப்பார் லண்டனுக்கு வந்து வந்து போகிறதுக்கு முதல் தரமான விமான டிக்கெட் அதான் ஃபஸ்ட் கிளாஸ் நானும் விமானத்தில் போயிருக்கேன் போன உடையுமே இப்போ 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 ஏர் இந்தியாவோ இல்லை பிரிட்டிஷ் ஏர்வேஸிலே சொல்லிடுவான் ஒரு இரநூத்தம்பது பேர் ஒரு விமானத்தில் பயணம் பயணம் பண்ணுறாங்கன்னா அதில் க்ரீன் கார்டு ஹோல்டர் முதலில் வரவும் இங்கிலீஷை சொல்லுவோம் நம்ம இரநூத்தம்பேர் உட்காந்து அவங்க மட்டும் விஐபி அப்படியே போவாங்க அடுத்து ஃபஸ்ட் கிளாஸ் பயணி அவங்க நம்மள அப்படியே கும்பலோடு விற்க வேண்டியது தான் நம்மளா இந்த எக்கனாமிக்கல் கிளாஸ் அதுக்கு பேர் வாளுக்கு கீழே வாளுக்கு மேலே கீழே விழுந்துருவோம் வாளுக்கு கீழே கீழே தான் நம்மளே உட்கார நம்ம இப்போ நம்ம அப்படி அப்படித்தானே போக முடியும் இந்த நபர்களெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸில் ரெண்டு பேர் சீட் அப்படியே திண்டு தலைவாணி த அப்படியே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு வெளிநாட்டு மதுபானங்களோட இப்படியான திட்டத்தை கொடுக்குறவர் தான் சுபாஸ்கர் அத்தனை நடிகர் நடிகைகளும் அவருடைய லண்டன் பண்ணை வீடுகளில் ஈசல் திரிவதை போல திரிவார்கள் அப்ப அங்க என்ன கதை இருக்கும் கத்திரிக்காய் இருக்கும் அந்த பணம் பூரா யாருது ராஜபக்சேவிடம் ரத்த வாடையோடு திருடிய பணம் பிரான்ஸ்ல ஒரு டெலிகம்யூனிகேஷன் ஆரம்பித்து அரசுக்கு வரி கட்டாமல் தப்பி ஓடிய பணம் அதே போல அல்ஜீரியான்னு ஒரு நாடு அந்த நாட்டில் தொலை தொடர்புத்துறை ஆரம்பிச்சு அந்த நாடு தொலை துறை அமைச்சரை இவர் ரகசிபா பாட்டை தாக்கிட்டார் உங்களுக்கு வர லாபத்தை லண்டன்ல கொடுத்துற நீங்க அவரை ஏமாத்தி அவன் நீக்கிறோம் கைது போட்டான் நீண்ட கைது போட்டான் அங்கிருந்து ஏறக்குறை ஒரு இருபது முப்பது மில்லியன் டாலர்களை அடித்து கொண்டு வந்த நபர் தான் இங்க பெரிய திரைப்பட தயாரிப்பாளர் என்ன ஏதாவது விளங்குமா கமலஹாஸ் போகணும் வரும் அண்ணா ஒரு இருபது கோடி ரூபாய் வேணாம் ரைட் கொடுத்துருங்க வாங்கிக்கிறேன் இப்படி இது அப்போது பெரிய தயாரிப்பாளர்கள் இப்படி சின்ன தயாரிப்பாளர்கள் அப்பா ஒரு நல்ல கவர்ச்சியாக ஒரு பெண்ணை ஒரு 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 டான்ஸ் போடணும் கவர்ச்சியான நடிகையை வைத்து கதையை கொண்டு போகணும் நீங்கள் ரஜினியுடைய படம் ஜெயிலர் அதில் இடுப்பு துணி நான் எப்படி கொடுத்து சொல்லணும்னு தெரியல தமனாவுடைய பாட்டு அதுதான் புறமூட்டெல்லாம் காமிக்கிறான் ரஜினியை காமிக்கல எதை காமிக்கிறான் தமணாவுடைய காவாலா காவாலா என்ன காவாலா இதுதான் ரஜினிக்கு அங்கே விலை இல்லை ரஜினிக்கு ஐநூறு கோடி ரூபா இன்கம் டேக்ஸ் கட்டி கொடுத்துடணும் உலகத்திலேயே பொருள் வாங்குறவங்க தான் வரி கொடுப்பான் இங்க பொருளை விக்கிரமனுக்கு வரி கொடுக்குற ஒரே ஆள் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் போண்டாடி தான் லைக் அக்காரை கட்டி கொடுக்கணும் இப்படி அப்போ இந்த படத்தில் என்ன இருக்கு ஒன்றுமே இருக்காது இதுவரை எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்பட உலகத்தில் தமிழச்சிகளே கதாநாயகிய வல்ல தமிழச்சியே பாடகியாக வல்ல எதனால எதுனாலன்னா நீங்கள் இசை ஞானி இளைய ராஜா பலமுறை வாய்ப்பு கேட்டு போறாரு புஷ்பவன குப்பு குப்புசாமியும் இசை க கலைவாணியும் போறாங்க இரண்டு பேரையும் அவர் திரும்பி கூட ஆனா கேரளாவிலேருந்து சைலஜா சைலஜா இன்னொரு பாடகி அந்த பெரிய கோயில் சித்ரா காக்கா சித்ரா கருவாடி சித்ரா எல்லாம் எங்கிருந்தது தமிழே உச்சரிக்க தெரியாத பாடகிகளை ஸ்ரேயா கோஷல் ஸ்ரேயா கோஷல் அதெல்லாம் மறந்துட்டேன் நமக்கு தெரியாது நமக்கு தெரிஞ்ச எல்லார் ஈஸ்வரி சுசீலா காலத்தோடு முடிஞ்சு போச்சு அப்போது இவர்களை தமிழன் தமிழர் என்று வார்த்தைக்கு முன்னூறு தடவை சொல்லுகிற இளையராஜா இவர்களை தான் அறிமுகப்படுத்துகிறார் ஏன் இனையா தமிழ் மக்களே யார் பா பாரதி ராஜா இவர் புது கதாநாயகி வேணுன்னு முடிவு பண்ணுறார் ஆலைகள் ஓய்வதில்லை படத்துக்கு சின்ன பள்ளிக்கூடத்துலயே லவ் பண்ணுங்கடா இழுத்துன்னு ஓடுங்கடா இப்படி சொன்னவர் தான் யார் என் தமிழிய என் இனிய தமிழ் மக்கள் அலைகள் ஓய்வலுடன் படம் எடுத்தார் பள்ளி மாணவன் பள்ளிக்கூடமே அரும்பு மீசையே முளைக்கல காதல் பண்ணு ஓடி போன்னு சொன்னதே இந்த பாரதி ராஜா தான் அப்ப கதாநாயகி வேணும் தமிழ் மூஞ்சி வேணும் தமிழிச்சியும் இல்லையா ஆறரை கோடி பேர்ல எங்க போறாரு திருவனந்தபுரம் போறார் அம்பிகாவுடைய இன்னொரு சகோதரி உதய சந்திரிகா என்ற ராதா ராதா போய் பிடிச்சிட்டு வர்றார் எங்க எங்க இருந்து போறாரு சென்னையில இருந்து ஆறரை கோடி தமிழர்களும் தமிழச்சிகளும் இருக்கிற தமிழ்நாட்டை தாண்டி திருவனந்தபுரத்துல போய் இந்த மக்களிடம் கொண்டு வருவதற்கு ஒரு அமைப்பு திரைப்பட துறையில என்ன நடக்க போகுது இப்போ அந்த விஷயம் வந்து அவங்களோட முன்னாடி அனுபவத்துல ஷேர் பண்ணிருக்காங்க இப்போ இப்ப சொல்றதுக்கான வாய்ப்பு என்ன சார் இல்ல இப்ப ஏன் இல்லை இதுதான் திரைப்படம் கதை இல்லை கதை இல்லை தமிழ் கலாச்சாரம் இல்லை பண்பாடு இல்லை இலக்கியம் இல்லை ஒன்றுமே இல்லை எது இருக்கு கவர்ச்சி மட்டும்தான் இருக்கு கவர்ச்சி கவர்ச்சி மட்டும் கவர்ச்சி பண்ணிக்க இப்போ பெரிய தலைவர் உருவாயிட்டாரு சினிமாவில் இருந்து யாரு விஜய் என்ன பாட்டு கொக்கோ கோலா விளம்பரத்தில் நினைக்கிறாரு என்ன பாட்டு கொக்கோ கோ கொக்கோ கோலா பிரவுனு கலருடா அக்கா புள்ள அதே கலருடா யார் இது தலைவர் பாடுறாரு அவர் முதலமைச்சரா இல்லையா ஆக போறாரு இல்லையாமா முதலமைச்சர் வேட்பாளர் ஒரு வேட்பாளரால முதலமைச்சர் ரேஸுக்கு வந்துட்டார் எடப்பாடி முதலமைச்சர் ரேஸு ஸ்டாலின் முதலமைச்சர் ரேஸு விஜய் எங்கிருந்து வர்றாரு திரைப்படத்துறையிலிருந்து வர்றாரு அப்போ திரைப்படம் எங்க வந்து எங்க வந்து சேருது குழந்தைகள்கிட்ட வந்து சேர்கிற பொழுது எப்படி வந்து சேருதுன்னு பாருங்கள் இதை இதை பற்றி எந்த அக்கறையும் இந்த அரசுக்கோ அமைச்சருக்கோ முதலமைச்சருக்கோ முதலமைச்சர் துறை அலுவ அலுவலக அதிகாரிகளுக்கோ திரைப்படத்துறை அதிக சார்ந்த அரசு துறை தணிக்கைத்துறை யாருக்குமே இதை பற்றி அக்கறை இல்லை கேரளாவோட தொலைச்சிருவான் கன்னடத்தில் முடியாது ஆந்திரா அவன் பூரா தெலுங்கு தேசியவாதியாக இருக்காது சினிமாவுக்குள்ள இன்னொரு இன்னொரு விஷயத்தை எப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து போகிற தொழில்நுட்ப கலைஞர்களோ துணை நடிகர்களோ எல்லாருமே எங்க போய் சேரணும் ஆந்திரா போனா ஆந்திராவில் இருக்கக்கூடிய திரைப்பட ஊழியர்கள் சம்மேளனத்துல மெம்பர் ஆகணும் அவனுக்கு சந்தா கட்டணும் அவன் அவனுக்கே சந்தா கட்ட சந்தா கட்டணும் நீங்க இங்கிருந்து போற ஆட்கள் அத்தனை பேருமே தெலுங்கு கன்னட மலையாளம் இத்தனை நிறுவனங்களிலும் அவர்கள் அங்க பதியணும் அப்போ இந்த திரைப்படம் சார்ந்த ஆட்கள் தமிழ் திரைப்படம் சார்ந்த ஆட்கள் முதலீடு அந்த முதலீடு சார்ந்த திருப்பி முதலீடை எடுப்பதற்காக கவர்ச்சி தான் முதலிடம் அதைத்தான் அந்த தயாரிப்பாளர் சொல்கிறார் நீ கவர்ச்சி உடையோடு வரணும் கவர்ச்சியாக நடிக்கணும் அப்போ தான் என்னுடைய பணம் கவர்ச்சியாக திரும்பி வரும் இப்போது கவர்ச்சினாலுமே கருப்பா இருக்கிறதுல சில்க் சுமிதா அவர்களை தான் நம்ம சொல்லுவோம் இவங்களும் கிட்டத்தட்ட கருப்பு இதனாலே நிராகரிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க ஆபாசத்தை எப்படி எந்த வழியிலையுமே அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்களா சினிமா அதாவது திரைப்படம் என்னன்னு கேட்டா வலிவான ஒரு உடறச்சிகளை பாலின தூண்டுகிறது தூண்டுகிறதா சினிமா இது சினிமாவில் பெரிய பெரிய கலைஞர்கள் நீ சத்யஜித் இருந்தார் இப்போ சத்யசித்ரா அளவுக்கு படம் எடுக்கிறான் ஆ இல்லை இப்போ இப்போ படம் எடுக்கிறதுக்கு யார் வர்றா அட்லின்னு ஒருத்தர் வர்றார் பிட்டு படம் டேரக்டர் தான் அவர் அட்லி லோகேஷ் கனகராஜ் எத்தனை படம் எடுத்திருக்கா யார்கிட்ட இயக்குனராக இருந்திருக்கா எல்லா பத்து படத்தில் பத்து ஒரு ஒரு படத்துக்கு இரநூறு சீனுமா இரநூறு சீனில் நூற்றி எண்பத்தஞ்சு சீனை பல படங்களில் பிட்டு படங்களும் திருடுறது அடித்து காப்பி சொந்தமாக கிரியேட்டிவ் இல்லை சொந்தமாக எதையும் உருவாக்குவதில்லை கலை என்பது மனிதர்களுடைய உறவுகளுடைய கலவை தான் திரைப்படத்துக்கான கரு லோகேஷ் கனகராஜ் அட்லி இப்படி பல பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இவங்களுக்கு சம்பளமே நூறு கோடி ஏ இன்னைக்கு இப்போ அந்த தயாரிப்பாளர் சொல்லுவது தான் இன்னைக்கு திரைப்படத்துறை என்பது கவர்ச்சி கவர்ச்சியை புகுத்தி நீங்கள் அதாவது திரைப்படம் வந்த புதுசில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகள் வரலாறு நான் சொல்கிறேன் சிஐடி சக்தலாளியில் படமே கூடாது அந்த மாதிரி அப்படி குழுக்கள் நடனம் ஆடும் கவர்ச்சி கவர்ச்சி அப்புறம் ஜயாமாலினி ஜோதி லட்சுமி அப்புறம் சிலுக்கு சுமிதா இப்போ சில்க் சுமியா நடுவுல யார் வந்தாங்க தமன்னா கும்மண்ணா தமன்னா அனுஷ்கா எல்லா டான்ஸுகள் அடுத்த தலைமுறை தெரியல இது இவர்கள் இருந்தால்தான் அந்த படம் ஓடுங்கிற நிலைமைக்கு இந்த திரைப்பட தயாரிப்பாளர்கள் கொண்டு வந்தாங்க சில்க்கு காலசிட்டு தான் படம் விற்றுவோம் ஜெயமாளி காலசிட்டு தான் படம் ஊத்துறோம் இப்போ ஒரு பாட்டுக்கு டான்ஸ் யாரு மும் தாஜ் கும்தாஜ் இப்போ இவை இவர்களெல்லாம் நீங்கள் திரைப்பட துறைக்கு தேவையான கவர்ச்சி கருவூலங்கள் அப்போ அந்த திரைப்பட தயாரிப்பாளர் சொல்வதில் என்ன தப்பு இருக்குது இதை சீர்படுத்தக்கூடிய கர்நாடகாவோட அமைப்பு இருக்குது ஆந்திராவில் இருக்குது கேரளாவில் இருக்குது இங்கே தமிழர்களுக்கான கலாச்சாரத்தை பண்பாட்டை காக்கக்கூடிய எந்த அமைப்புகளும் இல்லை எல்லாமே சிக்கி சீரழிஞ்சு சின்ன மண்ணப்பட்டு போனதுனால தான் தமிழ் பாடுவதற்கு நடிகையில் தமிழச்சி இல்லை நடிப்பதற்கு இல்லை பாய் எந்த துறைக்குமே தமிழச்சிகள் பற்றாக்குறை தமிழ் தமிழ்நாட்டில் இது தமிழர்களை கண்டிக்கக்கூடிய தமிழர்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு வெகுஜன அமைப்பு அரசியல் சாராத படித்தவர்கள் பண்பாளர்கள் பேராசிரியர்கள் பத்திரிக்கையாளர்கள் வழக்கறிஞர்களை கொண்ட ஒரு சமூக பெண்களை கொண்ட பெண்கள் விரிவுரையாளர்களை கொண்ட ஒரு சமூக அமைப்பு நிறுவப்பட வேண்டும் அதுதான் சமூகத்தை கண்காணிக்கப்பட வேண்டும் கர்நாடகாவில் இருக்கு கேரளாவில் இருக்கு ஆந்திராவில இருக்கு எல்லா நாட்டிலும் இருக்கு தமிழ்நாட்டில் இல்ல ஏன்னா இன்னைக்கு அண்ணா துறை அப்பம் பேர் தெரியாது அண்ணா துறையும் கருணாநிதியும் இந்த அரசியலுக்கு வந்தார்களோ அரசியலுக்கு வரும்போது எதை எதை கூட்டிட்டு வர்றான் சினிமாவை கூட்டிட்டு வர்றான் களிச்சடைகளை கூட்டிட்டு வர்றான் கவர்ச்சிகளை கூட்டிட்டு வர்றான் கோடம்பாக்க கழிவறைகளை கூட்டிட்டு வர்றான் வந்த பிறகு இப்போ கடைசியா கழிவறையில் போய் நிக்குது தமிழ்நாட்டு அரசியல் ஆ என்டிவிலருந்து வந்திருக்காங்க விஜயிட்ட பேட்டி எடுக்கிறது ஆஃப் கேமரா என்ன கேமரா ஆமா இனிமே குவார்டர் கேமரா ஆ கட்டிங் கேமராவுக்கு வந்துடும் எல்லாம் ஓரமாக வச்சிருக்கேன் கேமராவை நான் பேசுறதை எழுதினு போனேன் யார் சொல்லிட்டாராம் விஜய் சொல்லு ஏ விஜய்னு சொல்லுவாதீமா முதலமைச்சர் அடுத்த முதலமைச்சர் முன்ன இப்ப அதாவது பழைய முதலமைச்சர் என்ன சொல்லுவோம் எக்ஸ் முதலமைச்சருங்குவான் இப்போ இவர் எதிர்கால முதலமைச்சர் வேட்பாளர்லானே அப்போ யோசி அதெல்லாம் நீங்கள் தான் குண்டக்கு மண்டக்கு பேசி லைவாக பார்த்து காலி துப்பிட்டு போயிடுவான் எனக்கு ஒன்றுமே தெரியாது நல்லா டான்ஸ் ஆடுவேன் திரிஷா கிழமைங்க டான்ஸ் திரிஷா படத்தை ஒட்டி வச்சாலும் டான்ஸ் ஆடிடுவேன் ஆ கீர்த்தி சுரேஷ் படத்தை ஒட்டி வச்சாலும் டான்ஸ் ஆடிடுவேன் ஆள் இருக்கணும் கூட அவசியம் இல்லை அவள் கவர்ச்சி தான் ஆ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க கண்டுபிடிச்சிங்க அப்போ இதுதான் தமிழ் திரை உலகம் ரஜினிக்கே மார்க்கெட்டு இல்லை ரஜினிக்கே மார்க்கெட் காவாலா பாட்டு தொண்டம்பூரம் அப்படி கிறக்கத்தில் இருக்கான் தொண்டம்பூரா காவாலா இப்போ படத்தை அந்த படம் வரும்போது எப்போயா காவாலா வரும் இந்த காவாலாவில் கொண்டு போய் தமிழ் காவாலாக்களை நிறுத்திட்டு போயிட்டான் அப்போ இது போன்ற தயாரிப்பாளர்கள் நடிகளை பார்த்து கவர்ச்சுடையோடு வா இல்லைனா கவ கவர் கலைஞ்சிட்டுவான்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு தமிழ்நாடு தயாரான நிலையில் இருக்கு இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பயணம் நன்றி நன்றி வணக்கம் இப்போது புதிய அறிமுகம் ஆச்சு ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே